எல்லாருக்கும் வணக்கம் பிள்ளைகள். நாங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், மத்திய மாகாணத்தினுடைய பகுதி 2 வினாத்தாள வந்த இடைகாண்ட கேள்வி தான் பார்க்க போகிறோம் பிள்ளைகள். ஒரு மிகவும் சுவாரஸ்யமான கேள்வி, எல்லா பிள்ளைகளும் செய்யக்கூடிய மாதிரி கேள்வி தான் போட்டிருக்கணும். இதே மாதிரி ஒரு பேட்டர்னில் கேள்வி வந்தாலும் வரலாம். இலகுவான கேள்வி தான். உங்களுக்கு தெரியும் பிள்ளைகள், இடைக்காண்ட எப்படி காண்ட எல்லாம் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்ச பிள்ளைகளுக்கு பரவாயில்ல, தெரியாத பிள்ளைகள் ஒருக்கா பார்த்துக்கொள்ளுங்க. என்னென்னு சொன்னால் இந்த கேள்வி எல்லாமே செஞ்சு பூரணமான புள்ளிகளை பெறக்கூடிய மாதிரி கேள்வி தான். மற்ற பிள்ளைகள் மற்ற வினாக்களுக்கு விடையை வந்து நான் அப்லோட் பண்ணலாம் பிள்ளை. ஆனால் பாடசாலை ஆரம்பமாயிட்டு கொஞ்சம் வேலைகளும் வேலைப்பளுவும் அதிகமாக இருக்கிறபடியால் அந்த வீடியோக்கள் அப்லோட் பண்ண இல்லாமல் இருக்குது. இனி வரும் காலங்களில் பாவம் பிள்ளைகள் அந்த ஆன்சர் ஃபுல்லாக நான் செய்து அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரைட், சரி பிள்ளைகள், இந்த ஆறாவது கேள்வி நான் அதில் போட்டிருக்கிறேன். அந்த கேள்விக்கு வாசிப்போம். சில்லறை பொருட்கள் விற்பனை செய்யும் நிலையம் ஒன்றில் 40 நாட்களில் விற்பனை செய்யப்பட்ட அரிசியின் அளவு கிலோகிராமில் பின்வருமாறு தரப்பட்டுள்ளது. அதாவது வகுப்பாயிடாக கொடுக்கப்பட்டிருக்குது. இங்கு 0 தொடக்கம் 10 என்பது பூஜ்ஜியத்தை விட அதிகம், 10 அல்லது அதனை விட குறைவு. அதாவது சைவரை விட கூட 10ஆ இருக்கலாம் அல்லது 10ஐ விட குறைவாக இருக்கலாம். அப்போ இது இந்த வகுப்பாயிடைக்கு வர மேக்சிமம் கிலோகிராம் எவ்வளவா இருக்கும்? அது கூடின கிலோகிராம் 10 கிலோகிராம் வரைக்கும் வரலாம். அது குறைஞ்சது 1 கிலோகிராம் வரைக்கும் வரலாம். சைவரை விட கூட 10 அல்லது 10ஐ விட குறைவு. இது நாங்கள் சமநிலையில போட அப்படி போகிறோம் இல்லை, சமநிலையில போடுறோம்டா இப்படி போடலாமாண்ணே. சைவரை விட கூடவாம், இது துணிவாக இருக்கணும், 10 அல்லது 10ஐ விட குறைவாக இருக்க வேணும். இதுதான் அந்த சமநிலை போட்டால் இப்படி தான் இருக்கும். சரி பிள்ளைகள், அவர் சொற்களில் சொல்லுவார் அல்லது இப்படி சமநிலையில போட்டு காட்டுவார். அப்போ இந்த வகுப்பாயிலுக்கு மேக்சிமம் எவ்வளோ பிள்ளைகள்? 10 கிலோகிராம் வரைக்கும் உச்ச நிறை போடலாம். இதில் 20 கிலோகிராம் வரைக்கும் உச்சமான நிறை போடலாம். இதில் 30 கிலோகிராம் வரைக்கும் உச்ச நிறை, இதில் 40 கிலோகிராம் வரைக்கும் உச்ச நிறை, இதில் 50 கிலோகிராம் வரைக்கும் உச்ச நிறை, இதில் 60, இதில் 70. சரிதானே? ரைட். முதலாவது கேள்வி கேட்டிருக்கிறார். அதில் இத்தரவு தொகுதியின் ஆகார வகுப்பு யாது? வளமையாக கேட்கிற கேள்வி. ஆகார வகுப்புண்டா என்ன? ஓம், எந்த வகுப்பாயிடையில மேடுரெண்டு எண்ணிக்கை கூடவா இருக்குதோ அதுதான் ஆகார வகுப்பு. 11 இங்கே 2 5 8 10 6 5 4. எது கூட?
10 தான் கூட. என்ன மீடுல 10 தானே கூட. அப்போ ஆகார வகுப்பு என்னவாக இருக்கும்? ஆகார வகுப்பு 30 தொடக்கம் 40 இருக்கும். ஆகார வகுப்பு எவ்வளவாக இருக்கும்? 30 தொடக்கம் 40 இருக்கும். இதுதான் உங்களோட ஆகார வகுப்பு. சரியா? ரைட். இது ரெண்டாவது கேள்விக்கு வருவோம் பிள்ளைகள். ரெண்டாவது கேள்வி கேட்டிருக்கிறார். ரெண்டாவது கேள்வி, இத்தரவு தொகுதிக்கு அமைய 40 நாட்களில் விற்பனை செய்யக்கூடிய உச்ச அரிசியின் அளவை காண்க. உச்ச அரிசியின் அளவு கேட்டிருக்கிறார். சரி, 0 தொடக்கம் 10 என்ற கிலோகிராம் வகுப்பாயிடையில 2 தடவை சீனி விற்கப்பட்டிருக்கு. 10 தொடக்கம் 20 கிலோகிராம் என்ற வகுப்பாளர் இடையில 5 தடவை விற்கப்பட்டிருக்கு. 20 தொடக்கம் 30 இடையில 8, 30 தொடக்கம் 40ல 10. இப்படி அங்கே அரிசி என்ன செய்யப்பட்டிருக்கு? விற்பனை செய்யப்பட்டிருக்கு. உங்களை கேட்டிருக்கீங்கன்னா அப்படி விற்று உயர்ந்த பட்சம் எவ்வளவாக இருக்கலாம், உயர்ந்த பட்சம் எவ்வளவாக இருக்கலாம்னு கேட்டுக்கிறார். அப்போ நாங்கள் என்ன செய்யணும்டா, இப்போ இந்த வகுப்பாளர் உயர்ந்த பட்சம் எவ்வளோ கிலோகிராம் இருக்கு? உயர்ந்த பட்சம் 10 கிலோகிராம் வரைக்கும் விற்பனை செய்யலாம். ஓமா இல்லையா? ஓ, இந்த வகுப்பாளர் உயர்ந்த பட்சம் 10 கிலோகிராம் வரைக்கும் விற்பனை செய்யலாம். இதில் 20 கிலோகிராம் வரைக்கும் விற்பனை செய்யலாம். இதில் அது கூடது 30 கிலோகிராம் வரைக்கும் அவர் விற்பனை செய்யலாம். இதில் 40 கிலோகிராம் வரைக்கும் உச்ச அளவில் விற்பனை செய்யலாம். இதில் 50 கிலோகிராம் வரைக்கும் உச்ச அளவு விற்பனை செய்யலாம். இதில் 60 கிலோகிராம் வரைக்கும் உச்ச அளவு விற்பனை செய்யலாம். 70 கிலோகிராம் வரைக்கும் உச்ச அளவு விற்பனை செய்யலாம். அப்போ இந்த வகுப்பாடையில் 2 தான் விற்கப்பட்டிருக்கு. இந்த விற்கப்பட்ட 2 தடவையும் 10 கிலோகிராம் தான் விற்கப்பட்டிருக்குன்னு நாங்கள் எடுக்க போகிறோம். உச்சளவு தானே கேட்டவர். அப்போ விற்கப்பட்ட 2 தடவையும் 10 கிலோகிராம் தான் நாங்கள் விற்றிருக்கிறார். அப்போ ஈடு 10 எவ்வளவு பிள்ளைகள்? 20. சக இந்த வகுப்பாடையில் 5, உயர்ந்தபட்சம் 20 கிலோகிராம். எத்தனை தடவை? 5 தடவை. 20 தடவை 5 எவ்வளோ பிள்ளைகள்? 100. சக இங்கே 30 கிலோகிராம். அப்போ 30 8 எவ்வளவு? 3 24, 240 கிலோகிராம். சரியா? சக 30 40ல 40. எத்தனை தடவை? 10 தடவை. அப்போ 30 40 எவ்வளோ பிள்ளைகள்? 400.
சக. 50 ரக்கம் சாரி 40 ரக்கம் 50ல் 6 தடவை, 5 6 30 300 கிலோகிராம் சக. இதில் 60 ரக்கம் 50 ரக்கம் 60ல் 5, இதுலேயும் 300 கிலோகிராம் சக. 60 ரக்கம் 70ல் 70 தான் அது உச்சமன. அப்போ 70 ரக்கம் 70 எவ்வளவு? 4 தரம் 4 20 280. சரியா பிள்ளை? ரைட். இப்போ கூட்டுவோம் எல்லாத்தையும். 20 100 120, 120 240 360, 360 400 760, 760 300 1060, 1360, 1360, 1460, 1560, 1640, 1640 கிலோகிராம் அவர் மேக்சிமம் விற்பனை செய்திருக்கலாம். மேக்சிமம் 40 நாட்களில் அதி உச்சமாக அவர் 1640 கிலோகிராம் அரிசியை என்ன செய்திருக்கலாம்? விற்பனை செய்திருக்கலாம். விளங்குதா? அப்ப ஒவ்வொரு வகுப்பாயிலையும் அதி உச்சம் ஒருனா கண்டுபிடிக்கணும். அதுதான் சொல்லியிருக்காரு. எப்படி இந்த வகுப்பாடை வந்து சைவரை விட கூட 10 அல்லது 10ஐ விட குறைவாக இருக்குமெண்டு. அவர் சொல்றதோட கவனிக்கணும் பிள்ளைகள். நீங்க கவனிக்காம செய்தீங்கண்டா சிலப்பட விட்டுருவீங்கள். சரிதானே? அதே மாதிரி அவர் அதி குறைஞ்ச அளவு கேட்டால் என்ன செய்ய வேணும்? அது குறைஞ்ச அளவுன்னு சொன்னா இங்க சைவரகம் 10ல் அது குறைஞ்சது எவ்வளவு வரும்? 1. 1 தானே குறைஞ்ச வரும். என்ற சைவரோட கூட தானே, சைவரை விட பெருசு 1 வரும். அது குறைஞ்சது இங்க 1. இங்க அது குறைஞ்சது எவ்வளவு வரும்? அது குறைஞ்சது இங்க 11 வரும். ஏன் 10ஐ விட கூட 20 அல்லது 20 விட குறைவு. அப்ப அது குறைஞ்சதை விட வரும் 11. இங்க 21, இங்க 31, இங்க 41, இங்க 51, 61 வரும். அப்ப அது குறைஞ்ச அளவு கேட்டா அவர் 40 நாட்களில் விற்கக்கூடிய அதி குறைந்த அரிசியின் அளவை காண்கன்னு கேட்டாங்க. என்ன செய்யணும்? அந்த வகுப்பாயில அதி குறைந்த பெருமானம் தான் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்ச செய்யலாம் பெருக்க வேண்டியானே. இங்கே அது குறைஞ்ச பெருமானம் வேண்டாம் 1 எத்தனை தடவை? 2 தடவை. அப்போ 2 2, இங்கே 55, இங்கே 8 8 168, அங்கே 310, இங்கே 6 2 6 6 24, 246. இதில் 5 1 5 5 5 25, 285, இங்கே 4 1 4 4 24, 244 இருக்கும். இப்படி எல்லாத்தையும் கூட்டி விட்டா என்ன வரும்? அதி குறைஞ்ச அளவு எங்களுக்கு கிடைக்கும். அப்போ அது கூடினது கேட்கலாம், அல்ல அது குறைஞ்சது கேட்கலாம். அப்போ ரெண்டு கேட்டாலும் நாங்கள் எழுதக்கூடிய மாதிரி எங்களை தயார்படுத்தி கொள்ள வேணும். சரி, ரைட். மூன்றாவது கேள்விக்கு போவோம் இல்லையா? இந்த மூன்றாவது கேள்வியில் எங்களுக்கு என்ன கேட்கிறது? உத்தேச எடையை கொண்டு உண்மையிலேயே காண்றது கேட்கிறவர். அதுக்கு நாங்கள் ஒரு அட்டவணை வந்து தயாரிக்க வேணும். என்ன தயாரிக்க போகிறோம் பிள்ளைகள்? அது ரெண்டு மாதிரி செய்யலாம், ரெண்டு விதமாக நாங்களே பார்க்க போகிறோம். சரியா? ரைட். அடுத்த கேள்விக்குரிய அட்டவணை அடிச்சாச்சு. இதில் உங்களுக்கு தெரியும், நீங்கள் ரெண்டு விதமாக செய்யலாம். ஒன்று வந்து விலகல் முறை மூலம் காணலாம். அதாவது ஆகார வகுப்பின் நடுப்புள்ளியை உத்தேச எடையாக கொண்டு உண்மை எடையை காணலாம். அதாவது இடை சமன் உத்தேச எடை சக சிக்மா எஃப்டி சிக்மா எஃப் என்ற சமன்பாட்டை பயன்படுத்தி நீங்கள் எடையை கண்டுபிடிக்கலாம். அல்லது நேரடியாக நாங்கள் வழமையாக செய்கிறது போல நடுப்புள்ளி எக்ஸையும் மீடன் எஃப்ஐயும் பெருக்கி எஃப்எக்ஸை கண்டு இடை சமன் எஃப்எக்ஸ் கீழ் சிக்மா எஃப்எக்ஸ் கீழ் சிக்மா எஃப் என்ற சமன்பாட்டை பயன்படுத்தியும் காணலாம். அவர் கேள்விகள் எப்படி கேட்பார்? இப்படிதான் கேட்பார். எப்படின்னா, தரப்பட்ட தகவலுக்கேற்ப ஆகார வகுப்பின் நடுப்புள்ளியை உத்தேச எடையாக கொண்டு அல்லது வேறு விதமாக தரவு தொகுதியின் இடையை காண்க, இப்படிதான் கேட்பார். அப்போ நீங்கள் உத்தேச எடை முறை மூலமாகவும் செய்யலாம். உத்தேச எடைன்னு சொல்றது விலகல் முறைதான். மற்ற வேறு விதமான சொன்னால் இது எஃப்எக்ஸை கண்டு செய்த நீங்கள் எப்படியும் செய்யலாம். நான் ரெண்டு விதமாக செய்ய போகிறோம் பிள்ளைகள், கவனிங்கோ. முதலாவது வரவணும் வகுப்பா எடை அல்லது விற்கப்பட்ட அரிசியின் அளவு கிலோகிராமில் இருக்கும் இது. ரைட். அடுத்த லைன் போட வேணும் நடுப்புள்ளி, அதாவது நடுப்பெருமானம். அதாவது இந்த வகுப்பாயிடைன்ற நடுப்பெருமானத்துக்குரிய நிழல் இஞ்ச வர வேணும். அடுத்தது விலகல் போட வேணும். நீங்கள் உத்தேச எடை மூலமாக கண்டா விலகல் போட வேணும். விலகல் எங்கே போடணுமெண்டா நடுப்புள்ளிக்கு அடுத்ததான் விலகல் போட வேணும். ஏனென்றால் நாங்கள் விலகல் பார்க்குறது யாருக்கு? நடுப்புள்ளிக்கு தான் நாங்கள் விலகல் பார்ப்போம். அப்போ நடுப்புள்ளிக்கு அடுத்ததாக என்ன வர வேணும்? விலகல் வர வேணும். சரியா? விலகலுக்கு அடுத்ததான் நான் மீடுடன் போகிறேன் பிள்ளைகள். ஏன் நான் விலகலையும் மீடுடன் தான் பெருக்க வேணும், அல்லது நடுப்புள்ளியையும் மீடுடன் தான் பெருக்க வேணும். அப்போ இந்த ஆர்டரில் போடுவீங்க. அடுத்தது ரெண்டையும் பெருக்கி வர எஃப்எக்ஸுக்குரிய ஒரு சார்ட்டில் வரும், எஃப்டிக்குரிய சார்ட்டில் வரும். நீங்கள் எஃப்எக்ஸ் முறை மூலமாக செய்தால் எஃப்எக்ஸ் மட்டும்தான் போட வேணும். விலகல் முறை மூலம் செய்தால் விலகலுக்குரிய எஃப்டி மட்டும் தான் போடுவீங்க. நான் ரெண்டு விதமாக செய்ய போகிற தான் ரெண்டு போட்டிருக்கிறேன். இதை ஃபீல் பண்ணுவோம் பிள்ளைகள். சைவருக்கும் 10க்கும் நடுவில் வாரதை எப்படி கண்டுபிடிக்கிறேன்டா, சைவரையும் 10ஐயும் கூட்டி ரெண்டு ஆளை பிரிக்க வேணும். சைவரையும் 10ஐயும் கூட்டி என்ன செய்யணும்? ரெண்டு ஆளை பிரிக்க வேணும். சைவரையும் 10ஐயும் கூட்டினா எவ்வளோ பிள்ளைகள்? சைவர் சக 10 10 தான். ரெண்டா பிரிச்சா எவ்வளோ வரும்? 5. இது நேரடியாக போடலாம். என்ன 10 20 கூட்டினா 10 சக 20 எவ்வளோ பிள்ளைகள்? 10 20 30. 30 ரெண்டா பிரிச்சா 15.
எத்தனை கூடுதோ? 10 கூடுதானே. அப்போ 10 10 கூடி கொண்டு போக போகிறார். என்ன பிள்ளைகள்? 10 10 கூடி கொண்டு போக போகிறார். 5 15 அடுத்து என்ன வரும்? 20க்கு 30க்கு முறையில் 25, 30க்கு 40க்கு முறையில் 35, 40க்கு 50க்கு முறையில் 45, 50க்கும் 60க்கும் இடையில 55, 60க்கும் 60க்கும் இடையில 65. இது ஃபுல்லாக போட்டாச்சா? ஃபுல்லாக நிரப்பியாச்சு. இதில் புலவிடக்கூடாது, சரிதானே? அப்போ நான் முதலாவது எஃப்எக்ஸ் முறை மூலமாக காண போகிறேன். அப்படி இடை சமன் சிக்மா எஃப்எக்ஸ் சிங்கிள் சிக்மா எஃப் என்பதை பயன்படுத்தி காண போகிறேன்னா பிறகு உத்தேசடைக்கு பிறகு வரேன். அப்போ என்னோட புள்ளி ஃபுல்லாக நிரப்பிட்டேன். அப்போ நான் சிக்மா எஃப்எக்ஸினூடாக காண போனபடியாக எனக்கு விலகலிப்பாக தேவையில்லை. ரைட், இப்போ நாங்கள் இடையே காணுவோம். அதுக்கு மேலே கூட்டி போடணும். என்ன சிக்மா எஃப்ஐ கண்டுபிடிக்கணும். 5 2 5 7, 8 3 15, 10 25, 6 31, 35 31 6 5 36, 36 4 40 பிள்ளைகள். அப்போ சிக்மா எஃப் 40ஆக இருக்கும். அப்போ இதில் வர சிக்மா எஃப்னா கண்டுபிடிச்சிட்டு 40ன்னு சொல்லி சிக்மா எஃப்எக்ஸ் கண்டுபிடிக்கணும். அதாவது எஃப்எக்ஸ் எஃப்எக்ஸ் எஃப்இனுடையதும் எக்ஸினுடையதும் பெருக்கத்தின் என்ன பிள்ளைகள் கூட்டுத்தொகை காண வேணும். பெருக்குவம். 5 2 10, 15 75, 28. எப்படி பெருக்கிறது? 24 100. அப்போ 28 பிள்ளைகள் 200ஆக இருக்கும். 200. 35 10 350, 45 6, 6 5 30க்கு சைபர் எழுதி 3 மிச்சம், 6 4 24 3 28, 270. 5 5 25 2 மிச்சம், 5 5 25 2 27. 4 5 20 2 மிச்சம், 4 24 2 26. கூட்டுவோம் பிள்ளைகள். ஓராம் இடமெல்லாம் 5 5 10, சைபர் எழுதி 1 மிச்சம். 10ஆம் இடத்துல மிச்சம் ஒன்றுக்கண்ணா 2, 7 9, 9 5 14, 14 7 21, 21 3 28, 28 மாறும் 34க்கு 4 எழுதி 3 மிச்சம். 3 2 5, 8 10 12, 12 2 14. 1440 பேர் சிக்மா எஃப்எக்ஸ். ரைட், சாம்பாடு அங்கே இருக்கு பிள்ளைகள். இடை சமன் sigma X FX single sigma F. Sigma FX கண்டுபிடிச்சாச்சு. 1440 கீழ் 40. அவ்வளோ வரும் பிள்ளைகள். சுருக்கினா சுருக்குவம். ஒரு பூஜ்ஜியமும் பூஜ்ஜியம் வெட்டுப்படும். பிரிச்சா பிள்ளைகள் இதில் போட்டு பிரிக்கிற 144 4ஆல் இலகுவாக பிரிக்கலாம் பிள்ளைகள், இப்படி மேலேகளே பிரிக்கலாம். நான் உங்களோட சுகத்துக்காக பிரித்து காட்டேன்னா 4 3 12 பிள்ளைகள், மிச்சம் 2 4 6 24 வெறும் பிள்ளைகள். எனக்கு விடை 36 கிலோகிராம் என்று வரும். 36 கிலோகிராம் என்று வரும். இப்போ எப்படி நான் இப்போ வந்து சாதாரணமாக முறை மூலமாக கண்டு, நான் சாதாரண முறை மூலமாக கண்டுதான் எனக்கு 36 கிலோகிராம் வந்தது. அப்போ உத்தேச எடை மூலமாக கண்டா எனக்கு வேற வடிவ வரும் இல்லை. உத்தேச இடைமுறை மூலமாக கண்டாலும் எனக்கு 36 கிலோகிராம் வரணும், வரும். சரியானே? ரைட். இப்போ உத்தேச எடை முறை மூலமாக கண்டா அப்படி அதுக்கு என்ன சமன்பாடு இருக்கு? அதுக்கு என்ன சமன்பாடு? உத்தேச எடை மூலமாக கண்டா ஓம், அதுக்குரிய சமன்பாடு இடை சமன் ஏ சக, ஏ என்பது உத்தேச எடை, ஏ சக சிக்மா எஃப்டி இன்கு சிக்மா எஃப். ரைட், காண போகிறோம் பிள்ளைகள். பாருங்க இருக்கா விலகலை போடுவோம். அப்போ ஆகார வகுப்பின் நடுப்புள்ளியை உத்தேச எடையாக கொண்டு, ஆகார வகுப்பு எது? ஆகார வகுப்புண்டா மீடுடன் கூட வாரது. எங்க மீடுடன் கூட வந்திருக்குது? உங்க ஏற்கனவே கண்டுபிடிச்சிட்டோம். 30 தொடக்கம் 40, 30 தொடக்கம் 40னுடைய நடுப்பருமானத்தை தான் உத்தேச எடையாக வைக்கணும். பிறகு அதுக்கு நான் மீடுடனை கொண்ட உத்தேச எடையாக வைக்கிறேன் இல்லை. விளங்குதா பிள்ளைகள்? ஆகார வகுப்பின்ற நடுப்பெருமானத்தை தான் உத்தேச எடையாக வைக்கணும். ஆகார வகுப்பின்ற நடுப்பெருமானத்தை தான் உத்தேச எடை, அதாவது ஏ ஆக வைக்க வேணும், ஏ ஆக இருக்கும். பிறகு மாறி மூடனை போட்டுறாதீங்கோ. சரி, அப்போ நான் இதை மார்க் பண்ணிக்கொள்கிறேன் பிள்ளைகள். ஆகார வகுப்பின் நடுப்புள்ளி 35, இவர் தான் என்னுடைய உத்தேச எடை ஏ ஆக இருப்பார். இதை மார்க் பண்ணிக்கொள்வோம். இந்த உத்தேச எடையில விலகல் என்னவாக இருக்கும்? உத்தேச எடையில விலகல் வந்து 0. 35ல 35 போனால் 0. இதுல விலகல் வந்து பூஜ்ஜியமாக இருக்கும். இதுல விலகல் 0. இனி ஏனைய நடுப்புள்ளிகள்ல இருந்து இந்த 35 கழிக்க வேணும். மற்ற நடுப்புள்ளிகள்ல இருந்து 35 கழிக்க வேணும். 25ல 35 போனால் எவ்வளோ பிள்ளைகள்? 25ல 35 போகாது. அப்போ கழிவுங்க. 35ல இருந்து 25 போனால் 10. என்ன 10 இருக்கும்? சய 10. மேலே வாரதெல்லாம் சயவாக இருக்கும். சய 10. 15 35, 15ல 35 போகாது. அப்போ 35லேருந்து 15 கழிங்கோ, எத்தனை? 20. என்ன 20? சய 20. சய 20. அடுத்து என்ன வரும்? சய 30. பாருங்க பிள்ளைகள், மேலே போய்க்கலாம் மைனஸாக போகும், மறையாக இருக்கும். பூஜ்ஜியத்துக்கு மேலே வரைக்கும் மறையாக இருக்கும், விலகல் மறையில இருக்கும். ஏன்? 25ல 35 போனால் சய 10, 15ல 35 போனால் சய 20, 5ல 35 போனால் சய 30.
இங்கே 10 10 கூடினது பாருங்க, 10 10 கூடுங்க. அப்போ 10 10 இங்கேயும் போக போகுது. மேலே போக எப்படி போகும்? மறையில போகும். கீழேயும் வரப்போறார், அதுல வருவார், அவர் வந்து நேரில் வருவார். சரியா? கழிச்சு பார்ப்போம். 45ல் 35 போனால் எவ்வளவு? 45ல் 35 போனா 10. என்ன 10 இவர்? இவர் நேர் 10. 55ல் 35 போனால் எவ்வளவு? 20. 65ல் 35 போனா 30. எல்லாம் நேர், அதெல்லாம் மறை. சரியா? இனி பெருக்க போகிறோம். யாரை பெருக்க போகிறோம்? டிஐயும் எஃப்ஐயும் பெருக்கி எங்கே போட போகிறோம்? எஃப்டி என்ற குளத்தில் போட போகிறோம். பெருக்குவோம் பிள்ளைகள். மீடுடன் விலகல். ஈர் 30 60. என்ன 60? சய 60. 20 தர 5, 20 5 எவ்வளவு? 100. முன்னுக்கு சய இருக்கிறபடியா சய 100. 10 தர 8, சய 10 தர 8, 80 80, சய 80. இது பூஜ்ஜியம் அல்லோ? பூஜ்ஜியத்தால் நாங்கள் இலக்கத்தை போயினா என்ன வரும்? பூஜ்ஜியம் வரும். பூஜ்ஜியம். 10ஆல் 6 பெருக்கினா 60. இது நேர். 20 தர 5 100. 30 தர 4 எவ்வளவு? 120. ரைட். நேரெல்லாம் புறம்பா கூட்டுங்க, மறையெல்லாம் புறம்பா கொடுங்க. மறையை கூட்டுங்க பிள்ளை. மறையில எத்தனை இருக்கு? 60 100 160, 160 80 240. என்ன? ஓ, 160 80 240. அப்போ சய 240 இருக்கிறார். அதான் கூட எவ்வளோ வந்தது? சய 240. இனி ப்ளஸ்ஸாக கூடுவோம், நேராக கூட்டுவோம். நேராக கூட்டி பாருங்க ஒருக்கா. 60 100 160, 60 100 160, 160 120 280, 280. இதில் யார் பிள்ளை கூட? மறையா நேரா கூட? பாருங்க, இங்கே சய 240, இங்கே 280. ஏற்ற பெருமானம் கூடவா இருக்கு? குறியப்படுங்க, ஏற்ற பெருமானம் கூடவா இருக்கு? இங்கே 240, இங்கே 280. ஏற்ற பெருமானம் கூட, நேருண்ட பெருமானம் கூட. என்ன? இங்கே 240, இங்கே 280. ஏற்ற பெருமானம் கூட, நேருண்ட பெருமானம் கூட. அப்போ விடையில் வரப்போகுது. விடை வந்து எனக்கு ப்ளஸில் வரும், நேரில் வரும். 280 240 போனால் எவ்வளோ இல்லை? மிச்சம் 40, மிச்சம் 40ஆக இருக்கும். சரியா? இனி கொண்டு எங்களோட சமன்பாடில் போடுவோமா? என்ன சமன்பாடு? இடை சமன் உத்தேச இடை, அதாவது உத்தேச இடை தான் இது ஆகார வகுப்பின் நடுப்புள்ளி. ஆகார வகுப்பு நடுப்புள்ளி தான் என்னவா இருக்கும்? உத்தேச இடையாக இருக்கும். ஏ எவ்வளவு? 35. கொண்டே போடுங்க பிள்ளை, 35 போட்டாச்சு. சக இந்த சகதானே வந்து பிள்ளைகள், இந்த சக வேண்டாம், இதுல சகதான் வரும்.
விடை வந்து சகோல வந்தா சிக்மா எஃப்டி வந்து சகோல வந்தா இந்த குறியில மாற்றம் ஏற்படா, சகோல தான் வரும். ஒருவேளை இதுல வந்து சயவல விட வந்தா அப்படி என்ன செய்யணுமாடா, குயிக்கா அடுத்த ஸ்டெப் போடே அதுல சயவா போட்டுறணும். இங்க சகவன்னு வந்தா அங்க சகவன்னு தான் வரும். இதுல சய வந்தா அதுல சயண்டு மாறும், குறி மாறும், கவனமா இருக்கணுமா? ரைட். சிக்மா எஃப்டி எவ்வளோ பிள்ளைகள்? மேலே வர சிக்மா எஃப்டி வந்து 40, கீழே வர சிக்மா எஃப் அதுவும் எவ்வளோ பிள்ளைகள்? சிக்மா எஃப் கண்டு வச்சுக்கணும் எவ்வளோ? அதுவும் 40. ரைட். 35 சக 40 40 பிரிச்சா எவ்வளோ பிள்ளைகள்? அப்போ 40 40 பிரிச்சா ஒன்றுமே இல்லையோ? 1. 40 40 பிரிச்சா 1. சரியா பிள்ளைகள்? 40 40 பிரிச்சா எவ்வளோ வரும்? 1. கூடுங்க பிள்ளைகள், 35 3 36 கிலோகிராம். நீங்கள் எப்படி செய்தாலும் பிள்ளைகள் உங்களுக்கு என்ன வரணும்? இடை வந்து அதே பெருமானம் தான் வர வேணும். இடை வந்து மாறாது, இடை வந்து அதே பெருமானம் தான். 36ண்டா அதுவும் 36 தான். சரியா? ரைட். 36 கிலோகிராமாக இருக்கு. கிளியரா? இந்த அட்டவணை நீங்கள் சரியாக போட்டிங்கனாலே அங்கே பாதி மார்க்ஸ் மேலே வந்துடும் உங்களுக்கு. 10 மார்க்ஸில் 5 மார்க்ஸ் மேலே வந்துடும். இதெல்லாம் சரியாக செய்தீங்கன்னு சொன்னால் சரி. ரைட். அடுத்த கேள்விக்கு வருவோம் பிள்ளைகள். இதில் வந்து நாலாவது கேள்வி என்ன? நாலாவது கேள்வி ஒன்று இருக்குது, அதை பார்ப்போம். நாலாவது கேள்வி கேட்டிருக்கிறார் பிள்ளைகள், அரிசி 1 கிலோகிராமின் கொள்விலை ரூபாய் 185 ஆகவும் அதன் விற்பனை விலை 195 ஆகவும் இருப்பின் 30 நாட்களை கொண்ட மாதம் ஒன்றில் கடை உரிமையாளர் பெற்றுக்கொள்ளக்கூடிய இலாபத்தை காண்க. அப்போ 1 கிலோகிராம் அரிசியை பிள்ளைகள் அவர் எவ்வளோவுக்கு வாங்குறார்? 185 ரூபாய்க்கு வாங்குறார். எவ்வளோவுக்கு விற்கிறார்? 195 ரூபாய்க்கு விற்கிறார். எவ்வளோ லாபம்? எவ்வளோ லாபம் பிள்ளைகள்? 1 கிலோகிராம விற்கிறதால அவருக்கு எவ்வளோ லாபம் கிடைக்குது? 1 கிலோகிராம் அரிசியை வாங்கி விற்கிறதால அவருக்கு எவ்வளோ லாபம் கிடைக்குதுண்டா? வாங்குற விலை 185, விற்கிற விலை 195. அப்போ லாபம் வந்து 195 மைனஸ் 185 இருக்கும். எவ்வளோ பிள்ளைகள்? 10 ரூபா. 1 கிலோகிராமை விற்பதால் அவருக்கு 10 ரூபா லாபம் கிடைக்குது. சரி, சராசரியாக ஒரு நாளைக்கு, அதான் பிள்ளை இடை, இடை என்பது என்ன? சராசரியா ஒரு நாளைக்கு. இங்க பாருங்க, மொத்தம் 40 நாளையும் வித்ததா கண்டு போட்டு 40 பிரிச்சு தான் கண்டிருக்கும் 36 கிலோகிராம். அப்ப என்ன அர்த்தம்டா, ஒரு நாள்ல சராசரியாக அவர் 36 கிலோகிராம் அரிசியை விற்பனை செய்வாராம். என்ன அர்த்தம்? சராசரியாக ஒரு நாளைக்கு 36 கிலோகிராம் அவர் என்ன செய்வார்? விற்பனை செய்வார். அப்ப ஒரு நாளைக்கு 36 கிலோகிராம்னு சொன்னா பிள்ளைகள் 30 நாட்களை கொண்ட மாதம் ஒன்றில், அப்போ ஒரு நாளைக்கு 36 கிலோகிராம்ண்டா ஒரு நாளைக்கு 36 கிலோகிராம். அப்போ 30 நாளுன்னா 30 பெருக்க வேணும். 36 30 இவ்வளவு அரிசி வித்திருப்பார். 36 30 கிலோகிராம் அரிசி வித்திருப்பார். ஒரு கிலோகிராமுக்கு எவ்வளவு லாபம்? ஒரு கிலோகிராமுக்கு 10 ரூபா லாபம். அப்போ எவ்வளவு அரிசி விற்றா எவ்வளவு லாபம் வரும்? தர ஒருக்கா 10ஆல பெருக்கணும். சரியா? சராசரியா ஒரு நாளைக்கு 36 கிலோகிராம் அரிசி விற்கிறார், 30 நாளைக்கு விற்கிறார். ஒரு கிலோகிராம் அரிசிக்கு 10 ரூபா லாபம்டா. மூணையும் பெருக்கி விட விட வரும் பிள்ளைகள். பெருக்கும் பிள்ளை எவ்வளோ வரும்? முதல் 36 அப்படி இருக்கட்டும். 36 தர 30ஐயும் 10ஐயும் பெருக்கினா 300. 2 சைடு பின்னுக்கு அப்படி இருக்கட்டும் பிள்ளைகள். மூன்றாக பெருக்குவோம். 3 6 18 ஒரு மிச்சம் 3 9 3 10. எவ்வளோ பிள்ளைகள்? 10,800 ரூபாய் லாபமாக இருக்கும். 10,800 ரூபாய் லாபமாக இருக்கும். சில பிள்ளைகள் கொஞ்சம் விளங்காத பிள்ளைகள் காமனிங் இருக்கா என்ன செய்யணாண்டா, ஒரு கிலோகிராமுக்கு 10 ரூபா லாபம். ஒரு நாளைக்கு எவ்வளோ விற்கிறார்? 36. அப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ லாபமாக இருக்கும்? ஒரு நாளைக்கு லாபம், ஒரு நாளைக்கு லாபம் இருக்கும் பிள்ளைகள் அவருக்கு. ஒரு நாளைக்கு எவ்வளோ கிலோகிராம் விற்கிறார்? 36 கிலோகிராம். எவ்வளோ ரூபாய்க்கு விற்கிறார்? சாரி 10 ரூபா லாபம். ஒரு கிலோகிராம் விற்கிறதால 10 ரூபா லாபம்டா. ஒரு நாளைக்கு எவ்வளோ லாபம் வரும்? 36 10 லாபம் வரும். எவ்வளவு? 360 ரூபா. ஒரு நாளைக்கு 360 ரூபா. இப்படி எத்தனை நாள் விற்க போறார்? இப்படி அவர் 30 நாள் விற்க போறார். அப்போ 30 நாட்களுக்கு லாபம். 30 நாள் லாபம் எவ்வளோ இருக்கும்னு சொன்னா ஒரு நாளைக்கு 360ண்டா 30 நாளைக்கும் பெருக்குமா பிள்ளைகள் எவ்வளோ வரும்? இந்த சைவரம் சைவரம் போடுவோம். 3 6 18 ஒரு மிச்சம் 3 3 10 10,800 ரூபாவாக இருக்கும். இதான் பிள்ளைகள் முறையா. இப்படியும் செய்யலாம் இப்படியும் செய்யலாம். உங்களுக்கு விளங்கின மாதிரி செய்தீங்கன்னா ஆன்சர் வரும். ரைட். கஷ்டமா பிள்ளைகள்? இலகுவான கேள்வி ஒன்று எல்லாருமே செய்யலாம். இந்த கேள்வி எல்லாருமே செய்து முழு புள்ளியையும் பெறக்கூடிய மாதிரி கேள்வியாக போட்டிருக்கிறாங்க. சரியானே? Right, okay. அடுத்த கேள்வி பிள்ளைகள் கூட்ட வித்து கேள்வி. பாவம் பிள்ளைகள் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இந்த கேள்வி செய்து பாருங்க, அடுத்த கேள்வி செய்து பாருங்க பிள்ளைகள். அடுத்த வீடியோவில் முழுமையாக எல்லா விடைகளையும் தரக்கூடிய மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். சந்திப்போம் பிள்ளைகள்.